நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் ஒரே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பாதித்த கனமழையைப் போல தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களை ஒரே நேரத்தில் பாதித்திருக்கிறது கனமழை. இது ஒரு பருவமழையோ இல்லை வந்து ஒரு புயல் மழையோ இல்லை, 200 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு கொடுமையான மழை என்று பதிவு செய்கிறாங்க. இது ஒரு 200 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரியான டிசாஸ்டர் வரலாம். அப்படி திருநெல்வேலி வந்திருக்கிறது. இது சாதாரண கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை அப்படியெல்லாம் வரையறுக்கவே முடியாது. இது ஒரு பேரிடர், இது ஒரு தேசிய பேரிடராகத்தான் இது அறிவிக்கப்பட வேண்டும். ஏன்னா திருநெல்வேலியுடைய பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையத்துக்குள்ள லட்சுமி விலாஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், லட்சுமி லாலா கடை, சாந்தி பேக்கரிக்கு, சாந்தி ஸ்வீட்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கும். அந்த கடை சாதாரணமாக அந்த கடையோட போர்டு வந்து ஒரு தரையிலேருந்து ஒரு 12 அடி இருக்கும். அந்த போர்டு பக்கத்தில் தண்ணீர் வந்து இன்றைக்கு மதியம் 2 மணிக்கு நிற்கிது, தண்ணி வடியலை. அப்படின்னா 12 அடி 15 அடிக்கில ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தண்ணி நிற்கிது. அதே போல் இந்த வண்ணார்பேட்டையுடைய பாலம், வண்ணார்பேட்டை பாலம் கிட்டத்தட்ட 25 அடி தரையிலிருந்து 25 30 அடி வரும். அந்த பாலத்துக்கு பக்கத்தில் தண்ணி ஓடுது. அப்படின்னா தாமிரபரணி ஆற்றுல 30 அடி 32 அடிக்கு மேலே தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் இந்த வெள்ளத்துடைய பாய்ச்சலை, வீச்சை நாம் வந்து புரிந்து கொள்ள முடியும். தாமிரபரணி ஆறு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குன்னா கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டராக அது விரிவடைந்திருக்கிறது. இந்த பக்கம் 1 கிலோமீட்டர், அந்த பக்கம் 1 கிலோமீட்டர், ஒரு 3 கிலோமீட்டர் 3.5 கிலோமீட்டருக்கு வந்து தாமிரபரணி ஆறு விரிவடைந்து ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மாநகரையும் ஆக்கிரமித்திருக்கிறது. மாநகரை மட்டுமல்ல, தாமிரபரணி ஓடக்கூடிய 126 கிலோமீட்டர் 80 மைல், அந்த ஒட்டுமொத்தமான 120 கடை ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் ஒரு வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. இப்போது வர செய்திகள் வந்து ஆலிகுடி என்கிற கிராமம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் அங்கே வீட்டில் அந்த ஆலிகுடி கிராமத்தில் முதல் மாடி முழுக்க தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. அந்த இரண்டாவது மாடியில் முதல் அதாவது தரைத்தளம் முழுக்க மூழ்கி முதல் மாடியில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. முதல் மாடி இல்லாதவங்க பக்கத்து பக்கத்து வீடுல தங்க வைக்காங்க. கிட்டத்தட்ட 800 பேர் அந்த கிராமங்களில் தத்தளிச்சு வர்றாங்க. ஹெலிகாப்டரை தவிர வேற எதனாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா படகு உள்ள போக முடியாது, அது இழுப்பு தண்ணி அவ்வளவு ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்கு தாமிரபரணி ஆற்றுடைய வெள்ளம். யாரும் உள்ள இறங்க முடியாது, படகு உள்ள இறங்க முடியாது, காவல்துறையோ தீயணைப்புத்துறையோ பேரிடர் மீட்பு குழு இறங்க முடியாது. ஹெலிகாப்டரை தவிர்த்து விட்டு எதனாலும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் இருக்குது. இது எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு இரவுதான் நேற்று பெய்ததை விட அதிக கனமழை வரும் அப்படிங்கிற செய்தி என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை தருகிறது. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் கூடிய ஒட்டுமொத்தமான அணைகளும் நிரம்பி வழிகிறது. குறிப்பாக பாபநாசம் மணிமுத்தாறு முழுமையாக நிரம்பிருச்சு. அதே போல தாமிரபரணியுடைய தடுப்பணைகள் இருக்கு, 8 அணைகள். கோடைமேல் அழகியான், நதியுண்ணி, கனடியன் கால்வாய், அதே போல வந்து அரியநாயகிபுரம், சுத்தமல்லி, பழுவூர், மருதூர் மேலக்காடு, அப்புறம் ஸ்ரீவைகுண்டம். இந்த 8 தடுப்பணைகளும் முழுமையாக நிறைந்து விட்டது. குளங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி மாவட்டத்திற்குரிய முதன்மையான குளங்கள் அத்தனையும் நிரம்பிருச்சு. இதுல பெரும்பான்மையான குளங்கள் உடைஞ்சிருச்சு. அப்போ தண்ணீரை சேகரித்து வைப்பதற்கான எந்த இடமும் இல்லை, தண்ணீர் போய் தான் ஆகணும். அது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுனால ஒரு இடத்துல போய் சேகரித்து வைப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லாதனால அது முழுமையாக கடல்ல கலக்கணும்னா அப்ப அந்த 80 கிலோமீட்டர் அது பயணப்படணும் அந்த வெள்ளம்.
ஒளி உடைச்சிட்டு ஒளி உடைச்சி தண்ணி கடலில் சேருது பாருங்க. ஒரு நாள் மேலே ஆத்தாங்கர பள்ளிவாசல்ல.
இப்போ திறந்து விட்ட தண்ணீர் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க. இன்று இரவு 8 மணிக்கு மேலே தான் அதிகமான கனமழையும் அதிகமான வெள்ளப்பெருக்குமான வாய்ப்பு இருக்கிறது. அதனால அந்த 80 கிலோமீட்டருக்கு ஆற்றுடைய கரையில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. இதை உடனடியாக தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கை. ஏன்னா இது சாதாரண ஒரு வெள்ளமோ ஒரு மழையோ ஒரு புயலோ ஒரு கனமழையோ அல்ல. இது நிச்சயமாக மிகப்பெரிய தேசிய பேரிடர். இது எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் உணர்ந்ததுனால தான் இதுவரைக்கும் வெள்ளம் வந்திருக்கு. யாரும் போய் இப்போ மோடி பிரதமர் போய் பார்க்கல. முதல் முறையாக இந்த வெள்ளத்துக்கு நாளைக்கு மாலை மதியம் வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து பேசுவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய அப்பாயின்மெண்ட்டை கேட்டிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு இதனுடைய பாதிப்பை தமிழக அரசு இப்போதான் உணர்ந்திருக்கிறது. இதை வந்து நம்ம யாருமே மறுக்க முடியாது. என்னதான் வந்து வானிலை ஆராய்ச்சி மையம், இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருந்தாலும் எவ்வளவு மழை பொழியும், அது எவ்வளவு நேரம் பொழியும், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குத்து மதிப்பாக தான் கணிக்க முடியும். இன்னும் தொழில்நுட்பம் வந்து அந்த எல்லைக்கு போகவில்லை என்பதுதான் இது போன்ற செய்திகள் காட்டுது. அதிக கனமழைன்னு சொன்னாங்க, ஆனால் இந்த அளவுக்கு பொழியும், திருநெல்வேலிக்குள்ள ஜங்ஷனுக்குள்ள நீங்க 8 அடி உயரத்துல 10 அடி உயரத்தை தண்ணீர் வந்து தேங்கி நிற்கும். ஒட்டுமொத்தமான வண்ணாரப்பேட்டை பாலம் வரைக்கும் வந்து ஆக்கிரமிச்சு தண்ணீர் போகணும்லாம் கனவுல கூட யாரும் நினைச்சு பார்க்கல. கனவில் கூட நினைத்து பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு திருநெல்வேலியில் நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன கொடுமைன்னா, சென்னையில உயிர் சேதம் வந்து மிக குறைவு. ஏன்னா அங்க ஆத்து பகுதியில் ஆறு வந்து வெள்ளப்பெருக்கு ஆகலை. அடையாரோ கூவமாரோ இல்லை பக்கிங்காமோ ஆற்றுல மிகப்பெரிய வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போகல. இங்கே ஆற்றுல வெள்ளம் வந்துக்கிறது. திருநெல்வேலியை பொறுத்தவரை ஆத்துடைய ரெண்டு பக்கமும் ஊர் இருக்கு. இப்போ முறப்பநாடு, வல்லநாடு, அரியநாயகிபுரம், இங்கே தூதுக்குழி, செய்திநல்லூர், கால்வாய், ஸ்ரீவைகுண்டம், எல்லா ஊருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுடைய கரையில் இருக்கு. அப்போ ஆற்று கரையில் கூடிய அத்தனை ஊர்கள்லையுமே மக்கள் வாழ்றாங்க. அவங்க வேற எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு ஊருமே அந்த ஆற்றுக்கரையில் இருக்க ஊர்கள் முழுக்க முழுக்க வெள்ளத்தில் லாக் ஆயிடுச்சு, எங்கேயும் வெளியே போக முடியாது. அப்போ அந்த உயிர் சேதம் அதிகமாக இருக்குது. அதை எல்லாவற்றையும் தாண்டி ஆயிரக்கணக்கான கால்நடைகள் இப்பவே இறந்து விட்டதாக செய்திகள் வருகிறது. ஆடு மாடு கோழிகள் மந்த மந்தையாக மேய்ச்சல் நிலங்கள்ல இருந்தது வந்து அப்படியே தண்ணிக்குள்ள அடிச்சுட்டு போகப்பட்டிருக்கு. இப்போ தூத்துக்குடி பக்கத்தில் ஓட்டப்படாத ஒரு பகுதியில் ஒரே கிராமத்தை சேர்ந்த 100 ஆடுகள் வந்து ஒட்டுமொத்தமாக ஆற்றுல அடிச்சுட்டு போயிருக்கு. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதே போல வந்து மாடுகள் மொத்த மொத்தமாக அடிச்சுட்டு போயிருக்கு. அதே போல வந்து மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னா விவசாய நிலம். எனக்கு தெரிஞ்சு அந்த தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் முழுக்க முழுக்க நெல், வாழை வந்து முழுமையாக போயிடுச்சு. நெல் வந்து ஒரு மாதம் முன்னாடி தான் நெல் நாற்று போட்டிருக்காங்க. அந்த நிலங்கள்லாம் ரொம்ப மோசமான பாதிப்பில் உருவாகிருக்குது. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டம் தான். இப்போதைக்கு உயிர் சேதத்திலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்துல நிற்கிறாங்க. தேசிய பேரிடராக இதை அறிவித்து உடனடியாக துணை இராணுவம் வந்தால் மட்டுமே திருநெல்வேலியை ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். திருநெல்வேலிக்கு நிகராக தூத்துக்குடியில மிகப்பெரிய பாதிப்பு உருவாகிறது. தூத்துக்குடி மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துடைய நிலைமையை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமான தூத்துக்குடி எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து ஊரை விட்டு வெளியே தான் இருக்கு. அப்போ ஊருக்கு வெளியே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள இடுப்பளவு தண்ணி நிற்கிறது. ஒரு கார் வந்து இன்னோவா கிறிஸ்டா கார் அப்படியே மூழ்கிருச்சு. அப்போ அதை பார்க்க முடிகிறது. அதே போல இதுல வாகனங்கள் சென்னையில வந்து ஒரு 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 10 வாகனங்கள் பள்ளிக்கரணையில் அடிச்சுப்பட்ட போது அது பல்வேறு செய்தியாக மாறியது. தமிழ்நாடு முழுக்க எல்லா யூடியூப் சேனல்ஸும் எல்லா தொலைக்காட்சியும் அதை செய்தியாக மாற்றினாங்க. இப்போ வரைக்கும் வந்திருக்க செய்தி அடிப்படையில் குறைந்தபட்சம் ஒரு 1000 கார்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் மூழ்கி இருக்கும் மலைக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. மூழ்கியதை தாண்டி கார்கள் வந்து அடிச்சுட்டு போகுது. இப்போ இங்கே ஒரு இடத்துல மூழ்கி கிடந்துச்சு, அதை வந்து எடுக்க முடிஞ்சுது. அந்த ஒரு குறைந்தபட்சம் அந்த ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் அந்த கார் இருக்கும். ஆனால் இங்கே தாமிரபரணி ஆற்று வெள்ளம் வந்தனால கார்கள் தரப்புரண்டு ஓடுது. ஒரு லாரியை தண்ணி வந்து மழை தண்ணி இழுத்துட்டு போகுதுன்னா அப்போ இது எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வருது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும்.
வராப்பா. மாட்டிக்கிட்டு.
கிருஷ்ணாபுரம் தொடங்கி இப்போ திருநெல்வேலி திருச்செந்தூர் தேசிய அந்த நெடுஞ்சாலையில் கிருஷ்ணாபுரம் தொடங்கி கிருஷ்ணாபுரத்திற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக துண்டிக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணாபுரம் வரைக்கும் வந்து திருநெல்வேலி மாவட்டம், கிருஷ்ணாபுரம் முடிந்த பிறகு தூத்துக்குடி மாவட்டம் எல்கை ஆரம்பிக்கும். கிருஷ்ணாபுரம் வரைக்கும் தான் வந்து பேருந்துகள் போக முடியுது. அதோட ஒட்டுமொத்தமாக அந்த மாவட்டமே துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அந்த சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் அடர்த்தியான ஊர்கள் இருக்கு. அது அத்தனையும் இன்னைக்கு தனித்தீவாக மாறி இருக்கிறது. எல்லோரும் கேட்கிற ஒரே கேள்வி, சென்னையில் நீங்கள் வந்து சரியாக வந்து மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைக்கலை, கழிவுநீர் வாய்க்கால் இல்லை, சரியான வந்து குப்பைகளை போடுவதற்கு இடம் இல்லை, முழுக்க முழுக்க ஏரிகள் குளங்கள் ஆக்கிரமிப்பு, 426 ஏரிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, குளம் குட்டைகள். அதே போல் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து ஆக்கிரமிப்பு. ஏன்னா இங்கே வந்து இப்போ டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, இங்கே வந்து அதிகமான ஐடி பார்க்ஸ் இருக்குது, நிறுவனங்கள் நிறைய வந்துருச்சு. சென்னையினுடைய அடர்த்தி அதிகம், கிட்டத்தட்ட 1.25 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் இதில் வெள்ளம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலியில் எப்படிப்பா வெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடியில் எப்படிப்பா வெள்ளம் வந்துச்சு, தென்காசியில் எப்படிப்பா வெள்ளம் வந்துச்சு, அங்கே தான் பெரிய ஏரி குளம் ஆக்கிரமிப்பே இல்லையே, அங்கே வந்து எல்லாம் சரியாக நடந்திருக்குமே அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. சென்னையில் வெள்ளம் வந்த போது சென்னையில் இருந்த திருநெல்வேலி மக்கள் சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போனாங்க. இப்போ தான் திரும்பி இந்த தண்ணீர் வடிஞ்ச பிறகு ஊர்லேருந்து கிளம்பி வந்தாங்க. இப்போ திரும்பி பார்த்தா அங்கே வெள்ளம், இங்கேருந்து பிழைச்சி அங்கே போய் இப்போ அங்கே வெள்ளம் வந்து அங்கிருந்து பிழைச்சி இங்கே வரக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது. சென்னையில் வந்த வெள்ளத்துக்கு லாஜிக் இருந்தது, திருநெல்வேலி வெள்ளத்துக்கு லாஜிக்கே இல்லை என்று பல்வேறு கேள்விகள் இப்போது சமூக வலைதளங்கள் மூலமாக எழுந்திருக்கிறது. ஒன்றே ஒன்று மட்டும் வெளிப்படைத்தன்மையோடு தெரிகிறது, எந்த தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திலும் எந்த ஊரிலும் அடிப்படை கட்டமைப்பு இந்த 70 ஆண்டு காலமாக செய்யப்படவில்லை என்பது இந்த இயற்கை காட்டி கொடுத்துருச்சு.
உள்ள எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க. ராமலட்சுமி ஹாஸ்பிட்டல்ல வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி வருது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி உள்ள போகுது. ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிடுச்சு பாருங்க எல்லாம்.
இந்த எல்லாத்தையும் வந்து எல்லா ஊர்லேயும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் 50 வருஷமா மாறி மாறி வந்திருக்காங்க, கவுன்சிலர்கள் வந்திருக்காங்க, சேர்மன் வந்திருக்காங்க, மாநகரத்தில் மேயர்கள் வந்திருக்காங்க, எம்எல்ஏ எம்பி மாறி மாறி வந்திருக்காங்க. எம்பி நிதி, எம்எல்ஏ நிதி, ஊராட்சி மன்ற தலைவர் நிதி, கவுன்சிலர் நிதி, சேர்மனுக்கு நிதி, மேயருக்கு நிதி என்று நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. அது எல்லாமே மக்களுக்கான அடிப்படை கட்டமைப்புகளை, அடிப்படை கட்டமைப்பு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி பண்றதுக்கு தான். அதெல்லாம் இங்கே சரி செய்யப்படவில்லை என்பதைத்தான் இந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்படும் போது தெரியுது. எந்த பாலம் இத்து போயிருக்கு, எந்த கட்டடம் இத்து போயிருக்கு, எந்த குளம் வீக்கா இருக்கு, எந்த ஏரி வீக்கா இருக்கு, எந்த வாய்க்கால் வீக்கா இருக்கு என்று எல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு இந்த இயற்கை காட்டு கொடுத்து இது பேரிடர், வரலாறு காணாத மழை, ஒத்துக்கொள்கிறோம், மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு இப்போ ஒரு தலையளவு தண்ணி இருக்குன்னா அது காலளவு போவதற்கான வாய்ப்புகள் சரியான அடிப்படை கட்டமைப்புகளை செய்திருந்தால் ஏற்படுத்தியிருக்கும், வெள்ளம் வந்திருக்கும், பாதிப்பை குறைச்சிருக்க முடியும். தூத்துக்குடி மேயர் யாரு? கீதா ஜீவனுடைய சொந்த சகோதரர் ஜெகனு, அவர் தான் பெரியசாமியுடைய மகன் தான் அங்கே மேயர். அவர் அங்கே என்ன பண்ணாரு? இந்த மேயர் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பணிகள் பண்ணியிருக்காரா? காட்ட முடியுமா டேட்டா? மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள், கழிவுநீர் பணிகள், எத்தனை குளங்கள், எத்தனை ஏரிகள், எத்தனை கம்மாய்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது இவருடைய அந்த மேயருடைய நிதியின் கீழே, அவருடைய மேற்பார்வையின் கீழே. இங்கே திருநெல்வேலி எடுத்தீங்கன்னா சரவணன் மேயரு, அவருடைய மேற்பார்வை கீழே திருநெல்வேலியுடைய அடிப்படை கட்டமைப்புகள் ஏதாவது சரி செய்யப்பட்டிருக்கிறதா? ஏதாவது கழிவுநீர் வாய்க்கால்கள் சரி செய்யப்பட்டிருக்கிறதா? ஏதாவது மழைநீர் வாய்க்கால்கள் சரி செய்யப்பட்டிருக்கிறதா? திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் ஏதாவது தூர்வாரப்பட்டிருக்கிறதா? திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றங்கரை இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்பட்டிருக்கிறதா? எதுவும் கிடையாது. திருநெல்வேலிக்குள்ள மேயருக்கும் துணை மேயருக்கும் சண்டை, அங்கே தூத்துக்குடியில் துணை மேயர் சேர்ந்துக்கிட்டு மற்ற கட்சி கூட சண்டை, அவ்வளோதான். அவங்க அவங்க கொடுக்கப்படுற நிதிகளை எப்படி சேகரித்து அடுத்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு வேலையை பார்ப்போமே ஒழிய அடிப்படை கட்டமைப்பை செய்யாதனுடைய விளைவுதான் இவ்வளவு பெரிய பெருவெள்ளம். இதை இப்போது சொல்வதற்கான காரணம், மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு கட்சியை குற்றச்சாட்டக்கூடாதுன்னு பல பேர் சொல்றாங்க. இப்ப சொல்லணும்னா வேற எப்ப சொல்றது? இதில் ஒன்னே ஒன்று தான் செய்யணும். இதை உடனடியாக தேசிய பேரிடராக அறிவித்து துணை ராணுவம் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களை மீட்க வேண்டும். இன்னும் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிற செய்திகள் உண்மையாக இருந்தால் நிச்சயமாக பல உயிரிழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்ப்பதற்கு, தடுப்பதற்கு, மக்களை காப்பாற்றுவதற்கு உடனடியாக பேரிடர் மீட்பு பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் கொடுத்து, அதிமுக, திமுக, நாம் தமிழர், காங்கிரஸ், எந்தெந்த கட்சிகள் இருக்கிறதோ எல்லோரும் அழுத்தம் கொடுத்து உடனடியாக துணை ராணுவம் வர வைக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்ற முடியும். இப்ப சாதாரணமாக பார்க்கிறோம். இப்போ செய்தி பேசி கொண்டிருக்க இந்த நொடியில குலவணிகர் புறத்துல தன்னோட வீடு இடிஞ்சு விழுந்து ஒருவர் இறந்து போனாரு.
என்ன உட்காருத உட்காருதுமா.
இந்தா
ஆமா, மேல சீட்டு அப்படியே கீழே உட்காருது.
உட்காரு அப்படி நவழுது. இந்தா நவுண்டு நவுண்டு அப்படின்னு தான் உட்காந்து.
ஆமாங்களா?
ஏ விழுது விழுது ஓடா விழுந்துட்டு.
வண்ணாரப்பட்டியில் ஒரு உயிரிழப்பு, ஒரு அம்மா இறந்துருக்காங்க. தொடர்ச்சியான உயிரிழப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இது வெளியே வரக்கூடிய செய்திகள், வெளியே வராமல் பல்வேறு செய்திகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல பேர் ஆற்றுல அடிச்சுட்டு போற காணொலிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காப்பாற்ற போன 2 இளைஞர்கள் தாமிரபரணி ஆற்றுல அடிச்சு போயிருக்காங்க. அவருடைய நிலைமை என்னன்னு இது வரைக்கும் தெரியல. ஊடகங்கள் போகாத, அலைபேசி பயன்பாடு இல்லாத, யாருமே செல்ல முடியாத பல கிராமங்கள் இன்னும் நீருக்குள்ளே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லோரும் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் உடனடியாக ஹெலிகாப்டருடைய உதவியோடு தேசிய பேரிடர் மீட்புக்குழு வந்தால் மட்டுமே மக்களை மீட்க முடியும். இதுவரை Saattai மூலமாக பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். இப்போது நடந்து கொண்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பேரிடர் என்பதனால ஒட்டுமொத்தமான உலக தமிழர்கள், இந்த காணொலியை பார்ப்பவர்கள் எல்லோரும் நம்மால் இயன்ற பங்களிப்பை செலுத்தி நாம் வந்து இந்த பேரிடரிலிருந்து இந்த மக்களை காப்பாற்ற உதவி செய்ய வேண்டும். யார் யார் மூலியமோ தன்னார்வலர்கள், தனி அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து இணைந்து தான் பண்ண முடியும். வெறும் அரசாங்கம் அரசாங்கம்னா அரசாங்கம் வந்து 250 தேசிய பேரிடர் மீட்பு குழு கூட்டு வராங்க. அந்த 250 பேரை வச்சு எத்தனை பேரை மீட்பாங்க? அப்போ ஒவ்வொரு தனி மனிதனும் இறங்கி நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். இன்னொன்று மிக முக்கியமாக, நீச்சல் பயிற்சி தெரியாதவங்க, ஆற்றுக்குள்ள இறங்கி பழக்கம் இல்லாதவர்கள் தயவு செய்து வேறு யாரையும் காப்பாற்ற வேண்டும் கூட நம்ம இறங்கிட முடியாது. அது முழுமையான பயிற்சி பெற்ற வீரர்கள் தான் காப்பாற்ற வேண்டும். ஏன்னா இப்போ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக தான் 2 பேர் உள்ள போயிருக்காங்க, அந்த 2 பேரும் இழுத்துட்டு போயிருச்சு. அவர் காப்பாற்றப்பட்டாரு, இப்போ இந்த காப்பாற்ற போன 2 பேரும் இழுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ சரியான பயிற்சி இல்லாதவங்க, முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாதவங்க தயவு செய்து ஆற்றுக்குள்ளே இறங்கி காப்பாற்றுவதற்கு கூட இறங்குவது நல்லது கிடையாது. ஏன்னால் இது மிகப்பெரிய பெருவெள்ளம், இன்னும் அதிகம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. எப்போ ஆற்றுக்குள்ள எவ்வளவு வேகத்தில் தண்ணீர் வரும், எந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு சொல்ல முடியாது. திருநெல்வேலி சிட்டிக்குள்ளேயே ஓடக்கூடிய தாமிரபரணியில் 30 அடி ஆழத்திற்கு தண்ணீர் போய் கொண்டிருக்கிற செய்தி வருதுன்னா மற்ற பகுதிகளில் எவ்வளவு இருக்குன்னு நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இவனுக்கு வேற அங்கங்க குழியை வெட்டி ஆத்து மேல அள்ளி வச்சிருக்காங்க, அங்கங்க சுழல் இருக்கும் இந்த அயோக்கிய பயலுக. அதனால நம்பி ஆத்துக்குள்ள இறங்க முடியாது. தயவு செய்து ஆற்றம் கரையோரம் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மக்கள் பாதுகாப்பாக இருங்கள். ஈஸ்ட் கோஸ்ட் வெதர்மேன் ரிப்போர்ட் வந்து மிக மோசமாக இருக்கிறது. இன்னும் 12 மணி நேரத்திற்கு அதிகமான கனமழையும் வெள்ளமும் வர இருப்பதனால தாமிரபரணி கரையோரம் இருக்கக்கூடிய, ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் வீடுகளை தங்க வேண்டாம், நீங்க தயவு செய்து முகாம்களுக்கு போங்க, இல்லைனால் மேடான பகுதிகளுக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் தளத்தில் தங்குங்க, வீட்டுடைய கீழ்த்தளத்தில் தங்க வேண்டாம் என்ற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஏன்னா ஆற்றங்குறைய இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்கனவே கீழ்த்தளம் முழுமையாக மூழ்கிடுச்சு. ஆலிகுடி பகுதிகளெல்லாம் வந்து முழுமையாக மூழ்கி இருக்கிறது. 10 அடி தண்ணியெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. அப்ப அது வந்து வெள்ளம் கிடையாது, ஆறு ஊருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இது வடிவதற்கு வந்து சாத்தியம் வந்து மிக மிக குறைவு. ஒரு 24 மணி நேரம் குறைந்தபட்சம் ஆகலாம். ஏன்னா ஏற்கனவே தாமிரபரணி மணிமுத்தாறுல மிகப்பெரிய வெள்ளம் வந்து அந்த தண்ணியும் வந்துகிட்டு இருக்கு, மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மற்ற ஊர்கள்ல இருந்து வரக்கூடிய தண்ணீரும் இதுல சேர்ந்துகிட்டு இருக்கு. அதனால மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள உடனடியாக முகாம்களுக்கு செல்லுங்கள். எல்லோரும் இணைந்து நாம் கரம் கொடுத்துதான் திருநெல்வேலி தூத்துக்குடி மக்களை வந்து காப்பாற்ற வேண்டும். இது மிகப்பெரிய கொடுமையான காலம், பேரிடர் காலம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு பருவமழையே கிடையாது. ஐயா நம்மாழ்வார் சொல்லும்போது புரியல, பருவமழை கிடையாது, இனி புயல் மழை தான், இனி வந்து வெள்ளம் மழை தான் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன பருவமழை கிடையாது புயல் மழை தான் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுமைக்கும் காலநிலை மாற்றம் ஏற்பட்டதுனால, பருவநிலை மாற்றம் ஏற்பட்டதுனால, இந்த நாட்டை நாசமாக்கியதுனால, கண்ட கண்ட கழிவுகளை பயன்படுத்தி, கண்ட கண்ட குப்பைகளை தின்னு பிளாஸ்டிக்கை போட்டு, இந்த ஒட்டுமொத்தமான வேதி பொருட்களை போட்டு ஒட்டுமொத்தமாக எரிச்சு குப்பையாக்கி நாட்டையே நாசமாக்கியதனுடைய விளைவு, இயற்கையை அழித்ததுடைய விளைவு, மலைகளை வெட்டி, மரங்களை வெட்டி, ஆற்று மணல் அள்ளி, கனிம வளத்தை வெட்டி தின்னு ஒட்டுமொத்தமாக நாட்டை பாழாக்கியதுடைய விளைவு உலகம் முழுமைக்கும் காலநிலை மாறி இருக்கிறது. அந்த காலநிலை மாற்றத்துடைய விளைவு தான் கார்ப்பரேட் முதலாளிகள் இந்த அந்த கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு துணை போகிற ஆட்சியாளர்களுடைய விளைவுதான் இந்த பெருவெள்ளம். இல்லை யாரும் மாற்றுக்கிறதே முடியாது, யாரும் மறுக்கவே முடியாது. இன்னைக்கு உலகம் முழுமைக்குடைய சூழலியல் ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இயற்கையை நீ அழிச்ச இயற்கை வந்து தன்னை சமன் செய்யுது. நான் வந்து கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தென்காசி கொடுத்த பேசியிருந்தேன். சென்னையில் நடக்கிற வெள்ளத்தை கொண்டு போய் தென்காசியில சொல்றியே, ஏன் தென்காசியில சொல்லணும்னு. தென்னையில் நடந்து தென்காசி நடப்பதுக்கு ரொம்ப நாள் ஆயிராதுன்னு, இப்போ 2 நாள் நடக்கும் நான் கூட கற்பனை பண்ணி பார்க்கல. ஏன்னா கருணாக்கு மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லி எனக்கே இதாக இருந்துச்சு. 2 நாட்களுக்குள்ள ஒட்டுமொத்தமாக நான் சொன்னது நடந்திருக்கிறது. மிக முக்கியமாக என்னன்னா, நீங்க ஒரு இடத்துல பள்ளத்தை நோண்டுறோம், ஒரு இடத்த வந்து இயற்கையாக ஒரு இடம் பள்ளமாக இருக்கு, ஒரு பக்கம் மேடா இருக்குது. அது இயற்கை, அது அந்த அமைப்புல இருந்தாதான் அது அப்படி அது சரியா இருக்கும். எப்படி தராசு வந்து 2 பக்கம் கல் வைத்தாதான் தராசு நிற்கும், ஒரு பக்கம் கல் எடுத்துட்டா தராசு கீழே விழுந்துரும். அது போலதான் இயற்கை. நீ ஒரு பக்கம் வெட்டணும்னா அது தன்னை சமன்படுத்தும். நீ ஒரு பக்கம் ஆத்து மண் அள்ளுற, கனிம வளத்தை வெட்டு கொள்ளையடிக்கிற, மலைகளை உடைக்கிற, மரங்களை வெட்டுற, அது தன்னை சமன்படுத்துது. அது மழையாகவோ பூகம்பமாகவோ நிலநடுக்கமாகவோ ஏதோ ஒரு வகையில தன்னை சமன்படுத்த இயற்கை வந்து இது போன்ற அழிவுகளை கொண்டு வருது. அது இயற்கை தன்னை சமன்படுத்த கொண்டு வருது, அது நமக்கு அழிவாக முடிகிறது. இயற்கை நாம் அழித்தோம், இயற்கை நம்மை அழிக்கிறது. அப்ப இதிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் இனியாவது திருந்த வேண்டும், இனியாவது திருந்தற்கான வாய்ப்புகளை தேட வேண்டும். ஏன் இவ்வளவு பெரிய மழை வந்தது? இவ்வளவு பெரிய மழை விழுந்தும் ஏன் இங்க தண்ணி சேகரிக்க இடம் இல்லை? நீங்க பாருங்க, இவ்வளவு மழை பொழியுது. தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு, மணிமுத்தாறுல வெள்ளப்பெருக்கு, குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு, ஒட்டுமொத்தமான ஏரி குளம் எல்லாம் நிறைஞ்சிச்சு. ஆனாலும் இந்த தண்ணி கடலுக்குள்ள போய் கலக்குது. கடல்ல கலந்துகிட்டு இருக்கு. இப்போ புன்னக்காயல் பக்கத்துல கடல்ல கலந்துகிட்டு இருக்கு தண்ணீர். அப்போ அவ்வளவு வீணா தான் போகும். எல்லா குளத்துலையும் தண்ணி இருக்காது, அப்படியே ட்ரை ஆயிரும். இன்னொரு 10-15 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா குட்டை சின்ன சின்ன குட்டையில தண்ணி இருக்க முடியும். இவ்வளவு மழை பெஞ்சதுக்கு எந்த குளத்தையும் தண்ணி இருக்காது. அதுதான் இந்த திராவிட மாடலுடைய சாதனையா இருக்கும். அதனால இவனுங்களை நம்ம குறை சொல்லாம இவங்க திருந்த போறது கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இதான் நிலைமை. திருச்சிக்காரங்க நினைப்பாங்க, நம்ம ஊர்ல நல்லா இருக்கு, நமக்கு பிரச்சனை இல்லை, சென்னை ரொம்ப மோசம், திருநெல்வேலி ஆக மோசம், திருச்சி ரொம்ப நல்லது, ஒரு மணி நேரம் மழைக்கு தாங்காது. நான் திருச்சியிலையும் இருக்கிறேன், நான் திருநெல்வேலிக்காரன், சென்னையில் ஆஃபீஸ் வச்சிருக்கேன், திருச்சியில் இருக்கிறேன். ஆனால் ஒரு மணி நேரம் மழைக்கு தாங்காது. இதுவாது ஒரு நாள் மழைக்கு திருநெல்வேலி தாங்கி நிற்குது, இங்கே 2 நாள் மழைக்கு சென்னை தாங்கி நிற்குது. ஆனால் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சுனா அங்கே உய்ய ஒன்றா வாய்க்கால் பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். ஏன்னா வாய்க்கால் முழுக்க சாக்கடை, குப்பை, கூலம். KNR வந்து திருச்சியோட கோட்டம் பாரு, கோட்டையாவது இதாவது ஒன்றும் கிடையாது. ஒரு மணி நேரம் மழைக்கு தாங்காது, ஒட்டுமே பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். திருநெல்வேலி தலைநகர் மூழ்கிரும். அதான் நிலைமை. கோயம்புத்தூர்ல வெள்ளம் வந்தா கோயம்புத்தூர் தாங்கிருமா? தாங்காது. ஊட்டியில் வெள்ளம் வந்தா ஊட்டி தாங்கிருமா? தாங்காது. தமிழ்நாடு முழுமைக்கும் வெள்ளம் வந்தால் இதுதான் நிலைமை. கஜா புயலில் டெல்டா மாவட்டத்தை பூரா நம்ம பார்த்தோமே, எவ்வளவு தரிசா கிடந்துச்சுன்னு, எப்படி நாசமா போச்சுன்னு. தமிழ்நாடு முழுமைக்குமே நாசமாக்கி தான் வச்சிருக்காங்க. அதுல வந்து திமுக அரசை பாராட்டலாம். இந்த ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிற பழக்கம் கிடையாது. எல்லா கண்ணிலையும் சுண்ணாம்பு தான். எல்லாவற்றையும் தாண்டி இந்த பெருவெள்ளத்திலிருந்து இந்த 4 மாவட்ட மக்களை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அதனால் நாம் எல்லோரும் இணைந்து நாம் உதவிகளை செய்வோம். சாட்டையின் மூலமாக நாம் பல்வேறு உதவிகளை செய்வதற்கு களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த எண்ணுக்கு நீங்கள் உங்கள் பகுதியில் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால், அவங்களுக்கு அடிப்படை உதவிகள் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எந்த உதவியாக இருந்தாலும் நாம் எப்படியாவது யாரிடமாவது பெற்று அந்த உதவிகளை கொண்டு போய் சேர்ப்போம். எல்லோரும் இணைந்து வேண்டுவோம் இயற்கையும் இறைவனையும். நெல்லை மீண்டு வரட்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.